வணக்கம். கிடாவின் அலோஸ்தாருக்கு நேற்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வருகை தந்தபோது அங்கு ஏற்பட்ட பேரழிவு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாதுகாப்பும் சோதனைகளை எதிர்கொள்வதில் பொறுமையும் இறைவன் வழங்குவானாக என்று கூறினார். அரசு அவர்களின் அனைத்து விவகாரங்களையும் கண்காணித்து நடவடிக்கை எடுக்கும் என்று அவர் கூறினார். அம்மாநிலத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்து ஐம்பத்தெட்டாக அதிகரித்துள்ளது. எழுபத்தி ஒன்பதாவது ஐக்கிய நாடுகள் சபையின் ஆண்டு பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ள நிலையில் Malaysia சார்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் கலந்து கொள்கிறார். இந்திய சமுதாயத்தின் பொருளாதாரத்தை மேலும் வலுப்படுத்த மற்றொரு திட்டம் விரைவில் அறிவிக்கப்படும் என்று தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் கூறினார். ஹலால் சான்றிதழ் தொடர்பாக செப்புத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் திரேசா கோக்கிடம் அம்னோ இளைஞரணி தலைவர் டாக்டர் அக்மால் சாலி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஜொகூர் மாநில ஜாசிகாவைச் சேர்ந்த டாக்டர் பூ ஜெங் have கூறினார். ஸ்ரீ கம்பாங்கானில் ஒன்பது வயது சிறுமியை கடத்தியதாக வெளிநாட்டவர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர் என்று செர்டாங் காவல்துறை தலைவர் A C P A A Anbazhagan கூறினார். அதிமுகவில் இணைப்பு என்ற பேச்சுக்கு இடமில்லை என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக தெரிவித்தார். இந்தோ பசிபிக் பெருங்கடல் உள்ளடக்கிய பகுதிகளில் குவாட் உறுப்பு நாடுகள் சுதந்திரமாக செயல்பட வேண்டியது முக்கியம் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி கட்சியின் அனுர குமார திசநாயக்க இலங்கை அதிபராகிறார். தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்கே பதினெட்டு புள்ளி ஒன்பது ஒன்பது விழுக்காடு வாக்குகளும் சஜித் பிரேமதாசா இருபத்தொன்று புள்ளி ஏழு ஒன்பது விழுக்காடு வாக்குகளும் பெற்று பின்னடைவை சந்தித்துள்ளனர். சிங்கப்பூர் உள்துறை சட்ட அமைச்சர் க சண்முகம் ஆசிரியர்கள் தங்களை தொடர்ந்து மேம்படுத்திக் கொண்டு இருப்பது மிக முக்கியம் என்று கூறியிருக்கிறார். அப்போதுதான் மாறிவரும் உலகில் மாற்றங்களை சமாளிக்கக்கூடிய மாணவர்களை உருவாக்க முடியும் என்றார் அவர். அமெரிக்க அதிபர் தேர்தலை முன்னிட்டு கமலா ஹாரிசுடன் இன்னொரு விவாதம் நடத்துவதற்கான அழைப்பை டொனால்டு ட்ரம்ப் நிராகரித்துள்ளார்.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.